இப்போ வந்து ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணி நம்ம உடம்ப நம்ம வந்து டைட் பண்ணுறோம் அப்படின்னா அதை விட சிறந்தது உடல் உழைப்பினால் நமது உடலை, உடல் உழைப்பினால்னா ஏதோ ஒரு வேலை செஞ்சு நம்ம உடலை வந்து உறுதியாக மாற்ற வேண்டும். வேலை செய்து உடலை உறுதியாக மாற்ற வேண்டும். அதுதான் வந்து நல்ல சிறந்த ஒரு உடல் உறுதி. அது நல்ல பண்பு இருக்கும், ஒரு பண்பு சார்ந்த உடல் உறுதி அது. இப்போ வீட்டில் உள்ள வேலைகளெல்லாம் நம்ம செய்யணும். ஜிம்மில் போய் ஒரு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு பதிலாக ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, ஆனால் வீட்டில் உள்ள வேலைகளை செய்ய மாட்டாங்க. அப்போ நல்ல பண்பு இல்லை. ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணி நல்லா உடல் உறுதி இருக்கும், ஆனால் வீட்டில் உள்ள வேலைகளை செய்ய மாட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க உடல் உறுதி இருக்குது, ஆனால் அவங்ககிட்ட நல்ல பண்பு இல்லைன்னு அர்த்தம். அதனால் நல்ல பண்புடன் அந்த ஒருத்தர்கிட்ட இருக்கிற உடல் உறுதி என்பது நல்ல பண்பை அடிப்படையாக கொண்டு இருக்க வேண்டும். நல்ல பண்பு இருக்குன்னா அவங்களுடைய வேலை எல்லாத்தையும் அவங்களே செய்யணும். அப்புறம் வந்து அதான் வீட்டில் துணி துவைக்கிறது அல்லது வேறு ஏதாவது உடல், ஒரு விவசாய நிலம் இருந்ததுன்னா அந்த விவசாய நிலத்தில் உழைக்கலாம். அந்த மாதிரி ஒரு உடல் உழைப்பு பயனுள்ள வேலைகளை செஞ்சுக்கிட்டு உடல் உழைப்பு, பிறருக்கு உதவி செய்வது, பிறருக்கு உதவி செய்வதற்கு ஆர்வமாக இருக்கணும். அதன் மூலம் உடல் உறுதி ஏற்படும். நமது உடல் உறுதி ஏற்பட வேண்டுமென்றால் அதுக்கு போய் நம்ம ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம யாராவது ஒரு உதவி கேட்டாங்கன்னா அதை செய்யலாம். போய் அங்கே போயிட்டு ஏதோ ஒரு உடல் உழைப்பினால் செய்யக்கூடிய ஒரு உதவி, உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு செய்யக்கூடிய ஒரு உதவியை நம்ம வந்து ஆர்வத்தோடு செய்யணும். இதன் மூலம்லாம் நமது உடலுக்கு தேவையான உழைப்பை பெற முடியும். அப்போ வந்து விளையாடுறது நல்ல பண்பை வளர்க்கும். ஏன்னா நீங்கள் விளையாடுறீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் விளையாட போகிறதில்ல, கண்டிப்பாக இன்னொருத்தரும் உங்களுக்கு, இன்னொரு 2-3 பேர் உங்களுக்கு விளையாடுறதுக்கு தேவை. அப்போ விளையாடுவதன் மூலமாக சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னா அந்த மாதிரி மற்றவங்க அந்த உங்கள் கூட விளையாடுறவங்க சந்தோஷம் அடைவதற்கு நீங்களும் ஒரு காரணம். இதெல்லாம் ஒரு நல்ல பண்பு வரும். அதன் மூலம் இந்த மாதிரி உடல் உழைப்பின் மூலமாக உங்கள் உடலை உறுதியாக்க வேண்டும், உறுதியாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதனால் நம்ம வந்து ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அதற்கு மாற்று வழி உங்கள் தினசரி உங்களுடைய ஆடைகளை நீங்களே துவைங்க, நல்லா பண்பு ஏற்படும். உங்கள் வீட்டில் உங்களுடைய துணிகளை நீங்களே துவைச்சிக்கோங்க. அதனால் குனிஞ்சு நிமிர்ந்து அதை அலசும்போது, அந்த துணியை அலசும்போது அதில் உங்கள் உடம்பு உறுதி ஏற்படும், அதில் நல்ல பண்பு ஏற்படும். நல்ல உடம்பு ஒரு ஜிம்மில் போய் என்னால் ஒர்க் அவுட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கவலைப்பட்டு சும்மா இருக்கிறவங்களும் இருக்காங்க. சும்மா இருக்காமல் அதுவே உங்கள் வீட்டில் உள்ள வேலைகளெல்லாம் செய்யுங்க, அதில் உங்களுக்கு நல்ல பண்பு. ஒரு வீட்டில் உங்கள் வேலையை நீங்களே செய்கிறீங்க, நல்லா பண்பு ஏற்படும். அதே மாதிரி விளையாடும்போது பிறருக்கு உதவியாக இருக்கீங்க. ஏன்னா பிறரும் விளையாடுறாங்க, உங்களோட சேர்ந்து அவங்க விளையாடுறதுக்கு நீங்களும் ஒரு காரணம்.
மகிழ்ச்சியாக இருக்கும். விளையாடுறது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ அதன் மூலம் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கீங்க. அதே நேரத்தில் அதன் மூலம் உங்களுக்கு ஒரு உடல் உழைப்பு கிடைக்குது. அது உங்கள் உடல் உறுதி, உங்களுடைய உடல் உறுதி அடைவதற்கு காரணமாக இருக்குது. அதே மாதிரி நல்ல நடந்து எங்கேயாவது நடைபயணம் போகிறது, ஒரு மகிழ்ச்சியான உடல் உழைப்பை நாம் பெற வேண்டும். அதன் மூலம் உடலை உறுதியாக்க வேண்டும். மகிழ்ச்சியான ஒரு உடல் உழைப்பு. எங்கேயாவது நடைபயணம், சுற்றுலா போகிறது, நடந்தே போகிறது, அது பிறருக்கு உதவி செய்கிறது. பிறருக்கு உதவி செய்வதன் மூலமாக நாம் அந்த நேரத்தில் நாம் ஏதோ ஒரு வேலை செய்வதற்கு அவங்க நமக்கு உதவி செய்கிறாங்க. ஆனால் அவங்க தான் உதவி கேட்டாங்க. ஆனால் அந்த நேரத்தில் நாம் ஏதோ ஒரு வேலை செய்வதற்கு அவங்க நம்மக்கிட்ட உதவி கேட்டவங்க காரணமாக இருக்காங்க. அப்போ அவங்க நமக்கு உதவி செய்கிறாங்க. அதன் மூலம் நம்ம நடந்தோ ஓடியோ அந்த வேலையை நம்ம செய்கிறோம். இப்போ சின்ன பசங்கள்கிட்ட போய் சொல்லுவாங்க, கடைக்கு போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சின்ன பசங்கிட்ட. அப்போ அவங்க கடைக்கு போய் ஒருத்தர் வந்து கடைக்கு போய் கொடுப்பாங்க. கடையில் ஏதோ ஒரு பொருள் வாங்கி கொண்டு கொடுப்பாங்க. அப்போ அதன் மூலம் அந்த குழந்தைகளுக்கு ஒரு உடற்பயிற்சி கிடைக்குது. அதன் மூலம் உடல் உறுதி அடையும். அது மாதிரி பிறருக்காக நம்ம அலைந்து ஒரு உதவி செய்யும்போது அதன் மூலம் அலைகிறோம், நடக்கிறோம், ஓடுகிறோம். அதன் மூலம் உடல் உறுதி அடையும், உடல் களைப்படையும், நல்லா களைப்போடு தூங்கலாம். இந்த மாதிரியான ஒரு ஏரியா இருக்குது. நம்ம உடல் நாம் வந்து உழைப்பதற்கான ஒரு பகுதி இருக்குது. அதை ஃபில்லப் பண்ணாமல் அதை வந்து அப்படி ஒரு பகுதியை நாம் வெற்றிடமாக வைத்துக்கொண்டு ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது. யார் சொன்னாலும் எந்த வேலையும் செய்கிறது கிடையாது, விளையாடுறதில்ல, நடந்து விளையாடுறதில்ல. இந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியான ஒரு உடல் உழைப்புக்கான ஒரு பகுதி இருக்குது. துணி துவைக்கிறது இல்லை, அவங்கவுங்க துணியை அவங்கவுங்களே துவைக்கிறது இல்லை, வீட்டில் அவங்கவுங்க வேலைகளை அவங்கவுங்களே செய்யணும். அதை செய்யாமல் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கூடாது. ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுங்கள், ஆனால் இதையும் சேர்த்து செய்யுங்க. இது வந்து ஒரு நல்ல பண்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உடல் உழைப்பு, பண்பு சார்ந்த ஒரு உடல் உழைப்பு. ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறதுனால நல்ல பண்பு எதுவும் வந்துட போகிறது வராது. அது நம்ம யாருக்குமே எந்த உதவியும் செய்யலை. நம்ம சும்மா ஏதோ எடையை தூக்கிட்டு குனிஞ்சு நிமிர்ந்து வேலை ஏதோ உடற்பயிற்சி செய்கிறோம். அதனால் எந்த நல்ல பண்பும் நமக்கு ஏற்பட போகிறதில்ல. ஆனால் வந்து நல்ல பண்புகள் ஏற்படக்கூடிய உடல் உழைப்பு அது நம்ம வாழ்க்கையில் ஒரு பகுதி இருக்குது. அதை நம்ம அந்த பகுதியை நம்ம பயன்படுத்தணும். அதை நம்ம செய்யாமல் இருக்கக்கூடாது. ஒரு மகிழ்ச்சியான ஒரு உடல் உழைப்பு, பிறர் பாராட்டக்கூடிய ஒரு உடல் உழைப்பு. பிறர் உதவி கேட்கும்போது நம்ம செய்யும்போது அவங்க பாராட்டுவாங்க. நமக்கு நம்ம மேலே ஒரு சுய மதிப்பீடு வரும். நம்ம பிறருக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சுய. அப்புறம் மகிழ்ச்சியான ஒரு உடல் உழைப்பு. விளையாடுவது ரொம்ப அற்புதமானது. விளையாடுவதன் மூலமாக ஓடி ஆடி விளையாடுறீங்க. அதன் மூலமாக ஒரு வாலிபாலோ ஃபுட்பாலோ ஏதோ விளையாடுறீங்க. அப்போ அது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு உடல் உழைப்பு. அதுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி உடல் உழைப்புக்கான ஒரு பகுதி இருக்குது. ஒரு மகிழ்ச்சியான உடல் உழைப்புக்கான ஒரு பகுதியை பூர்த்தி செய்து கொண்டு அதன் பிறகு நீங்கள் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணணும். வெறுமனே ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறாம இந்த மாதிரி மகிழ்ச்சியான ஒரு உடல் உழைப்பு. எங்கேயா நடந்து போயிட்டு வரலாம். நடந்து நடந்து நாலஞ்சு நண்பர்களோடு சேர்ந்து கும்பலாக ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து நடந்து ஏதாவது மலையில் ஏறி இறங்குறது, அந்த மாதிரி ஏதாவது. மலையிலனா கயிறில் கயிறு கட்டி இல்லை, நடந்து தான் படியில் ஏறி நம்ம மலை வழியாக மேலே ஏறி வரலாம். ஒரு ஒரு சும்மா சுற்றுலா மாதிரி. இந்த மாதிரி புதுமையான வழிகளை நம்ம தேடிக்கணும்.